Idhayam wishes you a very happy new year.
ஒவ்வொரு அரசாணையும் குறிப்பிட்டு நன்றி தெரிவித்து அவர் தமிழக முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்தது என்பது இதுதான் திராவிட மாடல் ஆட்சியினுடைய சாதனைகள். எல்லா துறையிலும் எல்லா மக்களுக்கும் என்னென்ன தேவை என்பதை அறிந்து நிறைவேற்றுகின்ற தலைவர் தான் தமிழ்நாடு முதலமைச்சர். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு இந்த சங்கத்தை சார்ந்த நீங்கள் கோரிக்கைகள் 6 கோரிக்கைகள் வைத்திருக்கிறீர்கள். அதிலே முக்கியமானது குறிப்பாக இந்த விடுதிகளில் இருக்கின்ற சமையலர், காப்பாளர், காப்பாளனி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்று சொல்லியிருக்கிறீர்கள். அதை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் கவனத்தில் கொண்டு சென்று அதனை நிர்வகிப்பதற்கு முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு செல்வேன் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக சமையலை பொறுத்த வரைக்கும் மிக மிக முக்கியம். அந்த அடிப்படையில் நாளை தினம் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திண்டுக்கல் மாவட்டங்களை உள்ளடக்கிய 116 பேருக்கு நாளைய தினம் காப்பாளர், அதாவது சமையலராக பணி நியமன ஆணை நாளை காலை 8 மணிக்கு சென்னையில் வழங்கப்படும். அடுத்த கட்டமாக 1000க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்கிறது. அதனை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு கவனத்தில் கொண்டு சென்று, தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று எவ்வளவு அந்த சமையல் பணியிடங்களை நிரப்ப முடியுமோ அதை நிரப்புவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே மாதிரி தூய்மை பணியாளர்கள் அவர்களை இன்றைக்கு அவுட் சோர்சிங் மூலமாக நியமிப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொண்டு வந்திருக்கிறோம். அதுவும் அதற்கான எந்தெந்த பகுதியில் எத்தனை நியமிக்க முடியும், அதற்கான தேவையான அத்தனை தயார்படுத்தும் துறையினுடைய செயலர் மற்றும் நமது பிசி கமிஷனர் அந்த பணிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதையும் விரைவில் அதற்கான பணிகளையும் மேற்கொண்டு விரைவிலே நியமிப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக நம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்தான் கடந்த 10 ஆண்டு காலத்தில் மாணவர்களுக்கான அந்த உணவு கட்டணம் உயர்த்தப்படாமல் இருந்ததை உயர்த்தி தந்தவர் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள். இப்பொழுது அடுத்த கட்டமாக இன்றைக்கு எல்லா விடுதிகளிலும் சிசிடிவி கேமரா எல்லா இடங்களிலும் பொருத்த இருக்கிறோம். அதற்கு இந்த ஆண்டு நம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் 10 கோடியே 50 லட்சம் ரூபாய் அரசாணை வெளியிட்டிருக்கிறோம். விரைவில் அந்த அனைத்து விடுதிகளிலும் கிட்டத்தட்ட 1300 விடுதிகள் இருக்கின்றன. அத்தனை விடுதிகளிலும் அந்த சிசிடிவி கேமரா பொருத்தப்படும். அதே மாதிரி பாத்திரங்கள் தேவை என்பது 1 கோடியே 39 லட்சத்துக்கு இன்றைக்கு பாத்திரங்கள் வாங்குவதற்கு ஜீவோ போடப்பட்டிருக்கிறது. தொலைக்காட்சி இல்லாத விடுதிகளுக்கு 1 கோடியே 50 லட்சம் ரூபாயில் இன்றைக்கு LED TV எல்காட் மூலமாக ஏற்பாடு செய்து அனுப்பப்பட்டிருக்கிறது. இப்படி அது மட்டுமல்ல, விடுதிகளை சீரமைப்பதற்காக எல்லா விடுதிகளிலும் பார்த்தால் லைட் எரியல, அந்த மாணவர்கள் தங்கியிருக்கின்ற விடுதிகள் மோசமாக இருக்கிறது, படிப்பதற்கு சரியான வசதி இல்லை என்கின்ற அடிப்படையில் நமது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முதற்கட்டமாக 30 கோடி ரூபாய் திட்டமிட்டு முதற்கட்டமாக 10 கோடி ரூபாய் உடனடியாக விடுவிக்கப்பட்டிருக்கிறது மராமத்து பணிகளுக்காக, ரிப்பேர் ஒர்க். கூடுதலாக இன்னொரு 20 கோடி இன்னொரு 2 மாத காலத்தில் ஒதுக்கீடு செய்வதாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார். முதலமைச்சர் நான் இந்த துறையினுடைய அமைச்சராக பொறுப்பேற்ற உடனேயே ஆய்வுக் கூட்டங்கள் நடத்தி நேரடியாக இந்த துறைக்கு மட்டும், ஏனென்றால் கிட்டத்தட்ட 50% மேலான மக்கள், பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய நலனை பாதுகாக்கின்ற துறை என்கின்ற அடிப்படையில் கூட்டத்தை நடத்தி முதலமைச்சர் சொன்னது, அந்த விடுதிகளை பொறுத்த வரைக்கும் தரமான உணவு வழங்கப்படுகிறதா, எல்லா விடுதிகளையும் ஆய்வுகள் மேற்கொள்ளுங்கள், தொலைபேசியிலேயே அந்த மாணவர்களிடத்தில் தொலைபேசி உணவு எப்படி இருக்கிறது என்று கேட்டு செயல்படுத்துங்கள் என்று சொல்லியிருக்கிறார். நிறைய விடுதிகளை நானும் ஆய்வு மேற்கொண்டிருக்கிறேன். உண்மையாலுமே வந்திருக்கின்ற நீங்கள் அத்தனை பேரும் அந்த விடுதிகளில் மிக சிறப்பாக அந்த மாணவர்களுக்கு தரமான உணவு வழங்கி அவர்களை மிக தாயை போல பாதுகாக்கின்ற ஒரு அருமையான சிறப்பான பணியை நீங்கள் ஆற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். அதற்காக வாழ்த்துக்கள், பாராட்டுக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லா வேலைகளும் பார்த்த பிரச்சனை இல்லை, உணவு போடுறோம்ல, உணவு கொடுக்குறோம்ல, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான பணிகள். நம்ம எவ்வளவுதான் வயசானாலும் நம்ம அப்பா அம்மா கையில், அம்மா கையில் சாப்பிடணும் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். அதே மாதிரி விடுதிகளில் தங்கி படிக்கின்ற அந்த மாணவ மாணவிகள் தாயாக தந்தையாக நினைத்து தான் உங்களை பழகுவார்கள். அதுதான் இன்றைய நிலைமை. அதே நேரத்தில் இன்றைக்கு கல்லூரி விடுதிகள் அதிகமாக தேவைப்படுகிறது. நிறைய இன்றைக்கு நம்ம முதலமைச்சர் கொண்டு வந்த புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாக இன்றைக்கு மாணவர்களுடைய உயர்கல்வி படிக்கின்ற எண்ணிக்கை அதிகமாகியிருக்கிறது. அதனால இப்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த நான் பொறுப்பேற்றதற்கு பிறகு 19 பள்ளி விடுதிகள் கல்லூரி விடுதிகளாக தரம் உயர்த்தியிருக்கிறேன். இந்த ஆண்டு கூடுதலாக விடுதிகள் திறப்பதற்கு முதலமைச்சருடைய கவனத்தில் கொண்டு ஏற்பாடு செய்யப்படும். கண்டிப்பாக இந்த மாநாடை மிக சிறப்பாக நடத்துங்கள், ஒற்றுமையாக நடத்துங்கள். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தலைவர் தளபதிக்கு நீங்கள் அத்தனை பேரும் உறுதுணையாக இருங்கள் என கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.